அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நம்ம படிக்கிற பாடம் சில வார்த்தைகள், அரபி வார்த்தைகள். இஸ்லாத்தை விளங்கணும்னு சொன்னா, இஸ்லாமிய சட்டத்திட்டங்களை ஆத்மார்த்தமா பின்பற்றணும்னா சில அரபி வார்த்தைகள் இருக்கு, ஷரியத்தினுடைய வழக்கு சொற்கள். அந்த அரபி வார்த்தைகளை பற்றிய விவரம் தெரிஞ்சாதான் நாம செய்யற அமல் மீது பரிபூரணமான ஆர்வம் ஏற்படும். அதுல அந்த அமல்ல வந்து என்ன செய்வோம், ஒரு பக்குவம் ஏற்படும், சரியான முறையில செய்யணும்னு நினைப்போம். அப்படிப்பட்ட சில அரபி வார்த்தைகள் இஸ்லாத்துல சில விஷயம் ஃபருளாக்கப்பட்டிருக்கு. ஃபருள்னா என்ன? அல்லாவும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் தெளிவாக வலியுறுத்தி சொன்ன கட்டளைகளுக்கு ஃபருள்னு சொல்லப்படும். இந்த ஃபர்லை நாம கட்டாயம் செய்யணும். ஃபர்ல என்ன செய்யணும்? ஆதில் ஃபர்ல கட்டாயம் செய்யணும். ஃபர்லான விஷயங்களை மறுக்கிறவர் காஃபிர் ஆயிடுவார். ஃபர்லான விஷயங்களை மறுக்கிறவங்க காஃபிர் ஆயிடுவாங்க.
காஃபிரை
ஃபர்லான விஷயங்களை செய்யாதவங்க ஃபாசிக் ஆயிடுவாங்க. ஃபாசிக்னா பாவி, பாவம் செய்தவர். ஃபர்லான விஷயங்களை செய்யலைன்னு சொன்னா ஃபாசிக் ஆயிடுவாரு, பாவி ஆயிடுவார். ஃபர்லான விஷயங்களை விட்டா தண்டனை கிடைக்கும், கடும் தண்டனை கிடைக்கும். ஃபர்லான விஷயங்களை விட்டா கடும் தண்டனை.
கடும்
உதாரணமாக ஃபர்ல் தொழுகைகள் ஐவேளையினுடைய இமாம் ஜமாத்தா மஸ்ஜிதுல நடக்குதா இல்லையா? இந்த ஃபர்ல் தொழுகைகள் ஃபர்து, இதை விடக்கூடாது, இதை மறுக்கக்கூடாது, இதை விட்டா தண்டனை, இதை மறுத்தா பாவி, ஆஹ் இதை செய்யலைன்னு சொன்னா அல்லாஹ் என்ன செஞ்சிருவான், நம்மளை கடுமையா தண்டிச்சிருவான். புரிஞ்சா? அதனால ஃபர்தான விஷயங்களை மறுக்கக்கூடாது. அப்ப ஃபருள் தொழுகை எப்பயுமே அலைக்கும் பிஸ்ஸிதுக்கு, அலைக்கும் பிஸ்ஸிதுக்கு, உண்மை பேசுவதை அவசியமாக்கிக்க. உண்மை பேசு, ஹதீஸ்ல வந்திருக்கா இல்லையா? அலைக்கும் அப்படின்னா கட்டளை, அது உண்மைதான் பேசணும், பாவம் செய்யாம இருக்கணும். பாவம் ஃபர்தான கடமைகளை கற்கணும்.
செய்யாமல்
இதுவெல்லாம் ஃபர்து. எது ஃபர்துங்கிறத என்ன செஞ்சிடணும், கற்றுக்கொள்ளணும், தெரிஞ்சுக்கிறணும். இது எல்லாமே ஃபர்தான விஷயம். ரெண்டாவது விஷயம் ஷரியத்துல வாஜிப் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இது ஃபர்லுக்கு அடுத்த அந்தஸ்து. ரெண்டாவது விஷயம் வாஜிப், ஃபர்லுக்கு அடுத்து.
வாட்ச்
இதை செய்யறதும் அவசியம்தான், இதை செய்யறதும் அவசியம்தான்.
அவசியம்
இதை விடுறது பாவம், வாஜிபை விடுறது பாவம்.
பாவம்
வாஜிப மறுத்தா காஃபிர் ஆக மாட்டார், ஃபர்ல மறுத்தா காஃபிர் ஆயிடுவாரு. ஃபர்ல மறுத்தா காஃபிர் ஆயிடுவாரு, வாஜிப மறுத்தா காஃபிர் ஆக மாட்டாரு.
காஃபி
ஆனாலும் இது தண்டனை கிடைக்கும், பாவி ஆயிடுவார். ஆனாலும் இதுக்கு தண்டனை கிடைக்கும், பாவி ஆயிடுவார். உதாரணமாகறத தாடி வளர்க்கறது வாஜிப், தாடி வளர்க்கறது வாஜிபு.
வாஜிப்.
வித்துரு தொழுகை இஷாவுக்கு பின்னாடி, இஷாவுடைய ஃபர்லுக்கு பின்னாடி மூணு ரக்காத்து வித்துரு தொழுகிறது. அந்த வித்துரு தொழுகை இருக்குல்ல, அந்த வித்துரு தொழுகை என்னது?
வாஜிபு. ரெண்டு பெருநாள் நமக்கு வருது. ரெண்டு பெருநாள், ரமலான் பெருநாளும் ஈதுல் அல்ஹா பக்ரீது பெருநாளும் வருது. அந்த பெருநாளுடைய தொழுகைகள் ரெண்டு ரக்காயத் தொழுகிறாங்களா இல்லையா, ஆறு தக்பீரோட, அந்த தொழுகையும் வாஜிப். அதே மாதிரி ஒருத்தர் அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு சலாம் சொன்னார், அது சுன்னத்து. சலாம் சொன்னவருக்கு பதில் சொல்றது வாஜிபு, கட்டாயம். வ அலைக்கும் அஸ்ஸலாம், அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லல, அதற்கு பதில் சொல்றதுங்கிறது என்னது? வாஜிபு. அதனால வாஜிபு வந்து ஃபர்லுக்கு அடுத்த விஷயம், வாஜிபு கட்டாயம். வாஜிபை விடுறது பெரும்பாவம், வாஜிபை மறுத்தா காஃபிராக மாட்டாரு, ஆனா தண்டனை கிடைக்கும். உதாரணமா சலாமுக்கு பதில் சொல்றது. அடுத்து சுன்னத்து. சுன்னத்து ரெண்டு வகையா இருக்கு. சுன்னத்து ரெண்டு, சுன்னத்தே முஅக்கதா, சுன்னத்தே கைர முஅக்கதா. சுன்னத்தே முஅக்கதானா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில எப்பயுமே விட்டிருக்க மாட்டாங்க. ஏதாவது காரணம் இல்லாம அதை என்ன செஞ்சிருக்க மாட்டாங்க, விட்டிருக்கவே மாட்டாங்க, தொடர்ந்து செஞ்சிருப்பாங்க. அந்த சுன்னத்து தான் சுன்னத்தே முஅக்கதா, கட்டாயமாக்கப்பட்ட சுன்னத்து அப்படின்னு அர்த்தம். கட்டாயமாக்கப்பட்ட சுன்னத்து. காரணம் இல்லாம இதை விடுறது பாவம், இதை விடுறது பாவம், கை சேதம்.
பாவம்.
இதை விடுறது என்னது?
கை சேதம்.
ஆஹ் இதை விடுறது கை சேதம், இதை விடுறது பாவம்.
கை.
உதாரணத்துக்கு ஃபஜ்ருடைய முன் சுன்னத். இன்னைக்கு ஃபஜ்ரே நாம என்ன செய்யறது இல்ல, தொழுகிறது இல்ல, அல்லாஹ் பாதுகாக்கணும். இப்ப ஃபஜ்ருடைய முன் சுன்னத்து ரெண்டு ரக்காத்து இருக்கு. அந்த முன் சுன்னத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பயுமே விட்டதில்லை, கட்டாயமாக்கப்பட்ட சுன்னத்து. ஜும்மாவுக்கு பின்னாடி ஒரு நான்கு ரக்காத்து, அதுவும் ஜும்மாவுடைய ஃபர்ல் தொழுகை தொழுகிறோமா இல்லையா, கட்டாயமாக்கப்பட்ட சுன்னத்து. சுன்னத்தே முஅக்கதா. அஞ்சு வக்துலயுமே சுன்னத்தே முஅக்கதாவானது நிறைய இருக்குது. ஆனாலும் ஃபஜ்ருடைய அந்த சுன்னத்துக்கு மட்டும் ரொம்ப சிறப்பு இருக்கு. அதே மாதிரி சுன்னத் செய்யறது, ஹத்னா பண்றாங்களா இல்லையா, ஹத்னா சுன்னத்து, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிமார்களுடைய சுன்னத்து அது. அதே மாதிரி அது நபியினுடைய சுன்னத்து, அதையும் ஒரு முஸ்லீம் என்ன செய்யணும், கட்டாயம் செஞ்சுக்கிறணும். அதே மாதிரி பாங்கு சொல்றது, தொழுகை நேரம் வந்தா பாங்கு சொல்றதும் சுன்னத்தே முஅக்கதா. அதே மாதிரி கைர முஅக்கதானா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில நேரம் செஞ்சிருப்பாங்க, சில நேரம் விட்டுருப்பாங்க, ஏதாவது ஒரு காரணத்தினால சில நேரம் செஞ்சிருப்பாங்க, சில நேரம் விட்டுருப்பாங்க. இதுக்கு பேரு தான் சுன்னத்து கைர முஅக்கதா. செஞ்சா நன்மை கிடைக்கும், விட்டா பாவியாக மாட்டாங்க. உதாரணத்துக்கு அசருடைய முன் சுன்னத், அசருடைய ஃபர்ல் நாலு இருக்கு, அதுல அசருடைய முன் சுன்னத்து நாலு இருக்கு. அதே மாதிரி ஆஹ் கரண்டைக்கு கீழே வரைக்கும் ஆடையை அணியிறது, கரண்டைக்கு ஆஹ் அரைக்கரண்டைக்கு கீழே ஆடை அணியிறது, இதெல்லாம் சுன்னத்து கைர முஅக்கதா. அதே மாதிரி நஃபீல்னு ஒண்ணு இருக்கு, அதே மாதிரி முஸ்தஹபுன்னு இருக்கு, முபாஹ்னு இருக்கு. நஃபீலு, முஸ்தஹப்பு, முபாஹ். இப்ப தொழுகிறோம்னா தொழுகைக்கு ஃபர்து இருக்கு, தொழுகைக்கு வாஜிப் இருக்கு, தொழுகைக்கு சுன்னத்து இருக்கு. குர்பானி கொடுக்கிறோம் அப்படின்னா ஒவ்வொரு அமலுக்குமே சுன்னத்து ஃபர்து இருக்கு. அந்த ஃபர்தை மட்டும் கட்டாயம் செஞ்சிடணும். சுன்னத்தெல்லாம் அது ஒரு நூறு நாளா நூறு. வீடு கட்டணும், செங்கல் வச்சு கட்டிட்டோம், மேல ஏதாவது ஒண்ணு போட்டு மூடிட்டோம், பூசணுமாங்கிறது கட்டாயம் இல்லை. ஆனா பூசனா வீடு என்ன செய்யும் பார்க்க? ஃபர்து இருக்கு, ஃபர்தை நிறைவேற்றணும், கூடும் தான். ஆனா சுன்னத்தையும் சேர்த்து செஞ்சிட்டோம்னு சொன்னா அது என்ன செய்யும்? அந்த அமலு அழகா இருக்கும். விளங்குதா? அதே மாதிரி தான் நஃபீல்கள். நஃபீலுங்கிறது செஞ்சா நன்மை, விட்டா எந்த குற்றமும் இல்லை. நஃபீலான விஷயத்த செஞ்சா நன்மை, விட்டுட்ட குற்றமா? குற்றம் கிடையாது. உதாரணத்துக்கு ஃபர்ல் தொழுகை அஞ்சு வேளை இருக்கு, அது இல்லாம இஷ்ராக் தொழுகை இருக்கு, லொஹா தொழுகை இருக்கு, அவ்வாபீனுங்கிற தொழுகை இருக்கு. ஃபஜ்ருக்கு பின்னாடி சூரியன் உதித்ததற்கு பின்பு தொழுகிறது இஷ்ராக்கு. முற்பகல்ல கொஞ்சம் பகல் ஆரம்பிக்க போகையில தொழுகிறது தொழுகை இருக்குது. இந்த தொழுகைகள் எல்லாமே நஃபீலு. ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். அதே மாதிரி சில விஷயம் ஹராம் அப்படின்னு இருக்கு. நம்ம அதிகமா கேள்விப்பட்டிருப்போம் ஹராம். ஹராம்னா என்ன? அல்லாஹ்வும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் எதெல்லாம் தடுத்து இருக்கிறாங்களோ, தடை செஞ்சாங்களோ அதெல்லாம் என்னது? ஹராம். இதை விடுறது அவசியம். ஹராம் என்ன செஞ்சிடணும்? நம்ம விட்டுறணும், செய்யக்கூடாது. ஹராம விடுறது ரொம்ப அவசியம். ஹராமுங்கிறது இல்லைன்னு மறுக்கிறான்னா அவன் காஃபிர் ஆயிடுவான். ஹராமுங்கிறது இல்லைன்னு மறுத்தா அதை செய்யறவன் பெரும் பாவி ஆயிடுவான்.
காஃபிர்
ஹராம செய்யறவன் ஆஹ் ஹலால செய்யணும், ஹராம செய்யக்கூடாது.
பாவியை செய்யக்கூடாது.
ஹராம செய்யறவன் பெரும் பாவி ஆயிடுவான். அதே மாதிரி ஹராம மறுக்கிறவன் காஃபிர் ஆயிடுவான். அதே மாதிரி இதை செய்யறது மிகப்பெரிய தண்டனை கிடைக்கும். இதை செய்யறதுனால ஆஹ் உதாரணத்துக்கு பொய் பேசுறது. உதாரணத்துக்கு ஹராமுக்கு என்ன உதாரணம்? பொய் பேசுறது. பொய் என்ன செஞ்சிடும்? ஈமான தின்னு போடும். பொய் பேசுறது, ஆஹ் கோள் பேசுறது சொன்னமா இல்லையா? கோள் பேசுறதும் என்ன செய்யும்? பெரும் பாவத்துல கட்டுப்பட்டது, அது ஹராமு. அதே மாதிரி திருடுறது, அடுத்தவங்க பொருளை அனுமதி இல்லாம எடுத்துக்கிறது. சின்ன ஒரு பென்சிலாக இருந்தாலும் சரி, சாக் பீஸாக இருந்தாலும் சரி, ஆஹ் எரேசராக இருந்தாலும் சரி, சாக்லேட் அஞ்சு ரூபா சாக்லேட் இல்ல ஒரு ரூபா அரை ஐம்பது பைசா சாக்லேட் எதா இருந்தாலும் சரி, ஃப்ரெண்டுடையதா இருக்கும், நம்ம ஃப்ரெண்டு தானேன்னு எடுத்துக்கிட்டோம். இதுதான் திருட்டுக்கான முதல் வழி. அதனால திருடுறது இருக்கிறதே அதுவும் என்னது? பெரும் பாவம், ஹராமு. அதே மாதிரி மது குடிக்கிறது, மது குடிக்கிறது ஹராமு. வட்டி வாங்குறது, லஞ்சம் வாங்குறது, ஏதாவது வேலை செஞ்சா பணம் கொடுத்தா செய்வேன் அப்படின்னு செய்யறது, இதெல்லாமே ஹராம். சூதாடுறது ஹராம். எதுல எல்லாம் போதை இருக்குதோ அது எல்லாமே ஹராம் தான்.
வெறுமனே மது மட்டும் இல்ல, எதிலெல்லாம் போதை ஏறுமோ, இன்னைக்கு நிறைய விஷயத்துல போதை இருக்கு. போதைக்காக நிறைய விஷயத்தை என்ன செய்யறாங்க, பயன்படுத்துறாங்க. ஆஹ் மசாலா, புகையில, கூழு, இது மாதிரி என்ன செய்யறாங்க, நிறைய பயன்படுத்துறாங்களா இல்லையா? இது எல்லாமே என்னது என்னது ஹராம். இதெல்லாம் என்னது, என்ன முழிக்க பெப்ப பேன தெளிவா சொல்லு. எதுல எல்லாம் போதை இருக்குதோ அதெல்லாமே என்னது, குல்லு முஸ்கரின் ஹராமுன்.
அதெல்லாம்
கைர் அல்ஹம்துலில்லாஹ். அதே மாதிரி இன்னொரு சில விஷயம் இருக்கு, மக்ரூஹு தஹரீம் அப்படின்னு சொல்லுவாங்க. மக்ரூஹு தஹரீம் ஒண்ணு ஹராம், அது தெளிவானது. இன்னொன்னு மக்ரூஹு தஹரீம், ஹராமுக்கு நெருக்கமாக உள்ளது. இது என்னது?
ஹராமுக்கு நெருக்கமாக.
ஹராமுக்கு நெருக்கமா இருக்கு. இத மறுத்தா காஃபிர் ஆக மாட்டாரு, ஆனா செஞ்சா பாவி ஆயிடுவார். மக்ரூஹு தஹரீம, மக்ரூஹு தஹரீம மறுத்தா காஃபிர் அல்ல, ஆனா இத செஞ்சா தண்டனையும் கிடைக்கும், பாவியும் ஆயிருவோம்.
தஹரீம்
உதாரணத்துக்கு புகைப்பிடிக்கிறது, தம் அடிக்கிறது, பீடி சிகரெட் குடிக்கிறோமா இல்லையா, இந்த விஷயம். அதே மாதிரி கரண்டைக்கு கீழே ஆடை அணியிறது, கரண்டைக்கு கீழே ஆடை அணியிறது என்னது? மக்ரூஹு தஹ்ரீம், ஹராமுக்கு நெருக்கமானது. அப்ப கரண்டைக்கு மேலதான் என்ன செய்யணும்? இதான் கரண்டை. கரண்டைனா எதுன்னு தெரியுதா? இதான் கரண்டை. இதுக்கு மேலதான் என்ன செய்யணும்? ஆடை அணி. இதுக்கு கீழே போயிடக்கூடாது. கரண்டைக்கு கீழே போனா அது தப்பு. அதே மாதிரி உருவப்படம் உள்ள விரிப்புல தொழுகிறது, தொழுகிறோம், தொழுக விரிப்புல உருவப்படம் இருக்குன்னு சொன்னா அது என்னது? மக்ரூஹு தஹ்ரீம். இன்னொன்னு மக்ரூஹ் தன்சீஹ்னு ஒண்ணு இருக்கு. இன்னொன்னு மக்ரூஹு தன்சீஹ் சொல்லு,
தன்சீ
தன்சீஹ். ஒண்ணு மக்ரூஹு தஹ்ரீம், அது வந்து செய்யக்கூடாது, செஞ்சா பாவம் கிடைக்கும். மக்ரூஹு தஹரீம் இருக்குது, அதை செய்யாம இருந்தா நன்மை கிடைக்கும், அதையும் செய்யாம இருந்தா நன்மை கிடைக்கும். அப்படி செஞ்சுட்டா குற்றவாளி இல்லை. தஹரீம செஞ்சா குற்றவாளி, தன்சீஹ செஞ்சா குற்றவாளி இல்லை. புரியுதா? உதாரணத்துக்கு பேணுதலா இருக்கிறது, பேணுதலுக்கு இது மாற்றமா இருக்கும். அதாவது ஒழு செய்யறோம், ஒழு செய்யல பேசிக்கிட்டே செய்யறோம். ஸ்கூல்ல என்னப்பா நடந்துச்சு, அப்படியா அப்படின்னு என்ன செய்யறது, பேசிக்கிட்டே உலகத்தினுடைய விஷயங்களை ஒதுங்கிறது ஒரு அமல். அந்த அமலை செய்யல உலக பேச்சு பேசாம இருக்கணும். உலகம் சம்பந்தமான பேச்சுக்களை பேசுறது மக்ரூஹு தஹரீம். நீ பேசிட்ட பிரச்சனை இல்லை, ஆனா பேசாம இருந்தா ரொம்ப நல்லது.
விளங்குதா சொல்றது? அப்ப இது மாதிரி இப்ப இந்த விஷயத்தெல்லாம் விளங்கிக்கிட்டு மக்ரூஹுனா என்ன, தஹரீம்னா என்ன, தன்சீஹ்னா என்ன, வாஜிப்னா என்னன்னு தெரிஞ்சுட்டா தான் அந்த செயலை செய்யல அந்த அமலின் மீது ஆர்வம் ஏற்படும். இப்ப ஃபருள் தொழுகிறோம், எனக்கு பேணுதலே வரல, ஃபருள் தொழுகை தொழுகையில வந்து நிக்கிறோம், தொழுகையின் மீது ஆர்வமே வரலன்னா தொழுகையில என்னென்ன விஷயங்கள் இருக்குங்கிற அந்த சிந்தனை இல்லை நமக்கு. உதாரணத்துக்கு அல்லாஹு அக்பர் அப்படின்னு தக்பீர் கட்டுறோம். அல்லாஹு அக்பர்னா என்ன? அல்லாஹ் தான் பெரியவன். இப்ப தக்பீர் கட்டையில அல்லாஹு அக்பர், அல்லாஹ் தான் பெரியவன், அதனால அல்லாஹுக்கு முன்னாடி இருக்கிறோம். ஒரு பிரின்சிபல், ஒரு அமைச்சர், சிஎம் அல்லது பிஎம், இன்னும் அதையும் தாண்டி அவங்க முன்னாடி நின்றா நம்ம எப்படி நிற்போமோ அது மாதிரி அல்லாஹுக்கு முன்னாடி நிக்கிறோங்கிற சிந்தனையை கொண்டு வரணும். ஒவ்வொரு தொழுகையினுடைய ஒவ்வொரு நிலையிலையும் அந்த வாரத்தையினுடைய தாத்பரியத்தை உணரணும். ருக்குவுக்கு போறோம், சமி அல்லாஹு சுபஹான ரப்பியல் அலீம், சுபஹான மகா தூய்மையானவன், மகா பெரியவன், ரப்பி என்னுடைய ரப்பு, அலீம் மகத்துவமான, அல்லாஹ் கண்ணியமானவன், அல்லாஹ் மகா தூய்மையானவன், மிகப்பெரியவன் அப்படிங்கிற அந்த சிந்தனை, அந்த ருக்குல அந்த அல்லாஹ் அல்லாஹ் அல்லாங்கிற சிந்தனை வந்துச்சுன்னு சொன்னா வேற சிந்தனை, உலக சிந்தனை என்ன செய்யாது, வராது. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், புகழெல்லாம் அல்லாஹ்வுக்கு தான், எனக்கு இல்ல. உலகத்துல எனக்கு எந்த புகழும் வேணாம், அல்லாஹ்வுக்கு தான் புகழு. இப்படி அந்த விஷயம், அந்த வார்த்தைகளினுடைய தாத்பரியத்தை யோசிச்சு நல்லா ஆழ் மனதுல பதிய வச்சு நாம தொழுகையில அதன் மீது கவனம் செலுத்தினா தொழுகையில பயபக்தி உண்டாகும், தொழுகையின் மீது ஆசை ஏற்படும், தொழுகையின் மீது என்ன தொழுகை நமக்கு தருமோ அந்த ஒரு பேணுதல் கிடைக்கும். இப்ப இது மாதிரியான விஷயங்களை, வார்த்தைகளை விளங்கி கொண்டு அமல் செய்வதற்கு அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் என்ன செய்யட்டும், அருள் புரியட்டும். அப்ப இனிமே நாம என்ன செய்யணும், அந்த வார்த்தைகளுடைய மகத்துவத்தை உணரணும். ஒவ்வொரு இஸ்லாமிய அரபு வார்த்தைகளுக்கும் என்ன அர்த்தங்கிறத ஆழ் மனதுல பதிய வச்சுக்கணும். இப்ப துவா கேட்கிறோம், எப்ப மானசீகமா அல்லாட்ட கேட்கிறோம் அப்படிங்கிறது வரும். வெறுமனே ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா வஃபில் ஆখিரத்தி ஹசனா அப்படின்னு சொன்னா வராது. ரப்பனா இறைவா, ஆத்தினா எனக்கு கொடு, ஃபித் துன்யா உலகத்துல, ஹசனா நல்லதை பூரா கொடு, எல்லாம் சுமார்ட் எதுவோ அதெல்லாம் எனக்கு வேணும், எதெல்லாம் சுமார்ட்டா இருக்கோ அதான் வேணும். இன்னைக்கு ஸ்மார்ட் போன் விரும்புறோம்ல, என் வாழ்க்கையே ஸ்மார்ட்டா தான் இருக்கணும். ஹசனானா அதுதான் அர்த்தம். இந்த உலகத்திலையும் சரி, ஒஃபில் ஆஹிரத்தி மறு உலகத்திலும் சரி, அங்கேயும் எனக்கு என்ன வேணும், ஸ்மார்ட். சத்தமா சொல்லு, ரெண்டு உலகத்திலையும் எனக்கு ஸ்மார்ட்டான விஷயங்கள் தான் வேணும்.
ஸ்மார்ட்.
எல்லாருமே நல்லதை தானே விரும்புவோம். ஸ்கூல்ல பெஸ்ட் மாணவரா இருக்கணும், நம்ம விற்கிற கறி நல்ல கறியா தான் இருக்கணும், நாம அணியற ஆடை நல்ல ஆடையா தான் இருக்கணும், எல்லாரும் வாங்கி சாப்பிடுற முட்டை எப்படி இருக்கணும்,
சுத்தமா.
ஆரோக்கியத்தை தர்றதா சத்துள்ளதா இருக்கணும். எல்லாருக்கும் சின்ன முட்டை கொடுத்தா நம்ம பெரிய முட்டை கொடுப்போம், இருக்கா இல்லையா? எல்லாத்துலயுமே நாம பெஸ்டா இருக்கணும். நம்மளை எல்லாரும் பெஸ்ட்ன்னு சொல்லணும். அந்த மாதிரி வாழ்க்கை இந்த உலகத்திலையும் வேணும், மறு உலகத்திலையும் வேணும். அப்ப எல்லா இடத்துலயும் நல்லது கிடைச்சிரும். அந்த ஆர் வார்த்தையினுடைய அர்த்தத்தை விளங்கி அதை மானசீகமான முறையில அல்லாட்ட போகும்போது அது கபூலியத்துக்குரியதாயிரும். அதனாலதான் இந்த வார்த்தைகளை படிக்கிறது நமக்கு ரொம்ப அவசியமா இருக்கு. அல்லாஹ் கபூல் செய்யட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.